திருப்பதிக்கு போறேன் நாடா கோவிந்தா, திருப்பதிக்கு போறேன் நாடா கோவிந்தா, திருமால பார்க்க போறேன் கோவிந்தா,
திருமால பார்க்க போறேன் கோவிந்தா,
ஏறாத மலை ஏறி கோவிந்தா,
ஏறாத மலையேறி கோவிந்தா,
எம்பெருமான பார்க்க போறேன் கோவிந்தா,
திருமால பார்க்க போறேன் கோவிந்தா,
எம்பெருமான பார்க்க போறேன் கோவிந்தா,
திருமால பார்க்க போறேன் கோவிந்தா,
ஏய் கோவிந்தா,
நாம மணக்க மாடா கோவிந்தா,
நானூறு காத வழி கோவிந்தா, கோவிந்தா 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 கோவிந்தா
ஒடிக்காத ஒடிக்காத பூமரத்தை ஒடிக்காத. இந்த முடி மேல வந்து விளையாடுறது யாரு?
கோவிந்தா போறா கோவிந்தா போறா கோவிந்தா போறா.
கோவிந்தா போடுறா கோவிந்தாவ கோவிந்தா கோவிந்தா.
டேய்,
இந்த பாலக மேல வந்து விளையாடுறது யாரப்பா?
நான் தான் செருப்பதி ஏழுமலையா வந்திருக்கேன்.
ஏய், திருப்பதி ஏழுமலையா. சரி சரி.
டேய், திருப்பதி ஏழுமலையா.
ஆ ஆ
சைலண்ட். இப்பேற்பட்ட டேய், இப்பேற்பட்ட சபையில வந்துக்கிறேன், என் தேகம்லாம் எரியுதுடா.
ஓ ஆ ஏக எரியுதா? மஞ்சா தண்ணி தெளிக்கிறேன்னா ஏன் எதுக்கு?
அருவுக்குதான் இல்லையா? பௌத்துக்கு சோறு துன்றியா பீ துன்றியா?
என்ன சொல்லுவாரா? சாப்பாடு தான் சாப்பிட்றேன்.
டேய், நல்லா பரோட்டா தன்றா துண்ண வவுத்துக்கு.
ஓ, பரோட்டா தான் சாப்பிட்டேன்.
ஏண்டா, இது என்ன மாசம்?
ஆ, ஆடி மாசம் ஆவணி புரட்டாச்சி.
அடுத்தது ஆவணி, அதுக்கப்புறம் புரட்டாசி மாசத்துல வெயில் எப்படிடா மண்டை பொளக்குது.
ஆமா, கால் சுடும்.
டேய், இப்ப ஆடி மாசம் கூட வெயில் அடிக்குது பகல் புறா, ராத்திரி ஆனா தான் பிசு பிசுன்னு தோத்த போய்.
ஓ, ஆமா, பிச்சு பிச்சுன்னு மழை பெய்யுது அதுக்குதான்.
ஏண்டா இந்த வெயில்ல மஞ்சா தண்ணி தெளிச்சா சூத்து மேல கொப்பளம் போட்டுக்கும்.
ஆ ஆ ஏய், சூட்டு மேல கொப்பளம் போட்டுக்கா.
ஆமா, அதனால என்ன தெரியுமா பண்ற?
அதான் அங்கதான் போடுமா. என்ன பண்ணா?
நேரா ஒயின் ஷாப் போய் டே நைட் அக்காடு ரெண்டு கோட்டு வாங்காந்து
ஒயின் ஷாப்பு. ஆ,
ஒயின் ஷாப்ல இப்ப சேல்ஸ்மேன் இருப்பானா?
அதான் ராவு 12 மணி ஆகி போச்சு, எங்கிருந்து இருப்பான்?
சேல்ஸ்மேன் தான் கேக்குறாங்க, கண்ணுக்கு தெரியல.
ஓ, பகவானுக்கு மொத்தம் தெரிஞ்ச மாதிரி
ஏய், போய் வாங்காந்து ஒரு கோட்டர் உள்ளுக்கு கூட ஒண்ணு மேலுக்கு தெரியுதா?
சரி, அப்படியே கொடுத்துட்றாரு.
போடா போடா போடா, மேலுக்கு தெரியுதா? மேலுக்கு தெரியுதா? டேய், என்னடா சரக்கு சில்லுனுக்குது?
ஓ, அது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தே.
எந்தடா பிரிச்சு? கல்சு பக்கத்து பிரிச்சு இல்லையா?
குளிர் சாதனை பெட்டி.
உள்ளு புறா உள்ளு புறா. டேய், என்னடா சரக்கு உப்பு கேக்குது கம்யூனிட்டி பசங்கள?
ஆச்சு. என்ன பண்ணா?
என்ன சொன்ன? ஓ, நீ என்ன சொன்ன?
அதான் கோட்டர் வாங்கி சொன்னேன்.
போய் சரக்கு வாங்கிட்டு வரேன்னு சொன்னியா?
ஆமா.
டைம் என்ன ஆகுது? மணி 12 மணி ஆகுது.
ஆ.
கோவிந்தா.
கோவிந்தா, போடுறா கோவிந்தாவா.
கோய் உண்டா, கோய் உண்டா.
ஆ.
12 மணி ஆகுது.
ஏய்.
போனேன்.
ஆ.
ஒயின் ஷாப்லாம் மூட்டு இருக்கோம்.
மூட்டுக்குது.
பிளாக்ல விற்கிற இடத்துக்கு போனேன் நேரா.
சோதிக்காதடா.
ஆ, பகவான சோதிக்காரா
பிளாக்ல விற்கிற இடத்துக்கு போனேன்.
ஆ.
அங்க போய் கழுத்து தட்டி தட்டி எழுப்பி பாக்குறேன்.
ஆ.
யாரும் ஏஞ்சிருக்கல.
யாரும் ஏஞ்சிக்கல.
எல்லாம் ராவுல நாடகம் வைக்கிறாங்க.
ஆ.
வந்து ராவெல்லாம் இன்ச்சு கொடுப்பாங்கட்டு அவங்க கொல்லிக்கு பூட்டுன்னு பூட்டுக்கிறாங்க கதவு.
பூட்டாங்க. சரி.
சாரா.
ஆ.
பூட்டுன்னு பூட்டுக்கிறாங்களே. சாமி சரக்கு இல்லாத போனா கோச்சிக்க மாட்டேன்.
ஆ.
போன வையே திரும்பணும் வந்தேன்.
ஆ.
போக சொல்லியே பாத்ரூம் போட்டேன்.
பாத்துட்டு போட்டேன்.
தேவனா ஓட்டு காடு இருக்குது பாரு.
ஆமா.
அங்கேயே ரெண்டு பேர் உக்காந்து குடிச்சிருந்தாங்க.
சரக்கு வச்சிருந்தாங்க.
சரக்கு வச்சிருந்தாங்க.
சோதிக்காத.
இரு. ஆ? இவரு இன்னொரு ஆள் ஒருத்தர். ரெண்டு பேர் குடிச்சிருந்தாங்களே.
சரி.
சரக்கு இல்லாத போனா சாமி கோச்சிக்க மாட்டேன்.
கோச்சிக்க மாட்டேன்.
அவங்க எப்ப ஏஞ்சி போவாங்கன்னு அங்கேயே உக்காந்துருந்தேன்.
ஆ.
அவங்க ஏஞ்சி போனாங்க.
ஆ.
காடி பாட்டில் ஏத்தா உக்காந்து மூத்திரம் முச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ.
டேய், மூத்திரமா புடிச்சாந்து குடுக்குறீங்க.
ஓ. ஆ.
ஒரு ரெண்டு பேர் குஞ்சிலையும் கல்லாச்சு.
ஐயோ, பகவானே, அப்படிலாம் செஞ்சிடாத.
டேய்.
எத்தனை நம்பி அம்மா பேர் இருக்கிறாங்க.
போனா போட்டோம். ஏதோ அறியாத பசங்க தெரியாத பண்ணிட்டீங்க.
ஆமா.
ஏண்டா?
மன்னிச்சுக்கோ.
உன் குடும்பத்துல என்ன ரெண்டு ஒண்ணு குறை இருந்தா கேட்டுக்கடா.
பகவானே, குடும்பத்தை பத்தி நான் யாருன்னு சொல்ல கொஞ்சம்.
ஆ? கரெக்டா சொல்லுங்க கேக்குற.
ஆ.
ஏய், கல்லாடி பாஸ்கர மெய்தானே?
மெய்தான்.
உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் 3 மாசம் புள்ள இல்லாத இருந்தியாடா, மெய்யா பொய்யா?
ஆ. ஆ. மெய்தான்.
மெய்தான்.
எப்படிம்மா கரெக்டா சொல்ற?
ஏண்டா? என்னது?
அம்மா தெளிவா சொல்ற.
புள்ள இல்ல.
ஆ.
புள்ள இல்லாத மெய்யா பொய்யா?
மெய்தான், மெய்தான்.
மெய்தான்.
ஆமா.
ஆண்டவா, உன் கடாட்சத்தால என் பொண்டாட்டி வவுத்துல ஒரு பூவை காய பூத்துச்சுன்னா, உன் சன்னதிக்கு தாலி புட்ட கூத்தின்னு வரேன்னு பெறாத்துக்கினியா?
ஓ. ஆ. ஆ. பூத்துச்சுன்னா ஐயோ பகவானே, பெறாத்துக்கின.
பெறாத்துக்கின.
ஆ.
நீ பெறாத்தினியோ இல்லையோ, அப்பயே கொடுத்தனடா உன் பொண்டாட்டிக்கு புள்ள.
ஏய். அப்ப நான் எங்க
நீ எங்க போயிருந்த? யாருக்கு
அடா, நீ அருள் கொடுத்த பகவானே.
டேய்.
உன் கடாட்சத்தால ரெண்டு பொண்ணு பொறந்து போச்சு.
ஏண்டா அருள் அதுக்கு நான் திருப்பதில இருந்து பெட்ரோல் போட்டு வண்டி எடுத்துன்னு வீட்டுக்கு வர முடியாது.
முடியாது, முடியாது.
அருள் தானே கொடுத்தேன்.
அங்கிருந்தே அருள் கொடுத்த.
இதெல்லாம் இதெல்லாம் எப்படி தெரியணும்?
ஆ. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
பாஸ்கரே, இன்னொன்னு, உன்ன மாதிரி 1000 பேர் பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
ஓ. ஆ. ஆமா.
இருந்தாலும் ஒரு ஆள் எப்படிடா வீடு வீடா போறது?
அருள், அருள் கொடுத்தா.
அருள் கொடுத்தால.
ஆ.
சரி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆ. ஏண்டா கம்யூனிட்டி, வரவேல் தான் மல்லவாடி ஆண்ட சொன்னியாடா?
அப்படியே கேட்டு சொல்றியா? சரி, பகவானே.
போனா போட்டோம்.
ஏய்.
ஏய்.
ஓ. பகவானே.
ஆ?
எந்த பயிர் வச்சா நல்லா முன்னேற்றத்துக்கு வரலாம்?
எந்த பயிர் வச்சா இப்போ வந்து உந்து வந்து 2 ஏக்கரா நிலங்குது.
முன்னேற்றத்துக்கு வரலாம். 2 ஏக்கர் நிலங்குது.
ஒரு ஏக்கராவில கரும்பு நட்டுக்கிற, ஒரு ஏக்கராவில கலகா போட்டுக்கிற.
நட்டுக்கிறேன். கலகா போட்டுக்கிறேன். ஆ ஓ
ஏண்டா அதெல்லாம் ஆடு மாடு மேய்ஞ்சி தின்ற.
மேய்ஞ்சது பயமாக்குது.
நான் சொல்ற பயிர் வச்சா நீ போய்ச்சிக்கலாம்.
அப்படி சொல்லுங்க பகவானே.
எப்படி தெரியுமா?
ஏ ஏ
அந்த கரும்புக்குது பாரு, அதை வத்தி சிகிச்சை வச்சு கொளுத்திரு.
சரி, கொளுத்தி போடுறேன்,
என் பேச்சு கால்றா, கொளுத்திரு.
கொளுத்தி போடுறேன். ஆ
அந்த அந்த கிணறு உனக்கு பத்தியா?
இது கணத்தை துத்து போடுறேன்.
அந்த கிணறு துருத்துரு. துருத்துட்டு அந்த கிணறு உழுகுத நீர்மூழ்கி மோட்டாரு,
ஆ 5 மோட்டர் போட்டுக்க நீ மொழிக்கு.
பவர் அடிக்கும், அப்படியே புஷ்ஷுன்னும்.
ஆமா ஆமா
அது எட்டு போய் காயலாங்கல்ல போட்டுரு.
சரி போட்டுடுறேன்.
போட்டியா?
ஆ
அந்த கல்ல அந்த மொல்லாட்டுக்கு பாரு, அதான் கள்ளக்கொட்டை.
மல்லாக்கட்டை. ஆ ஆ
அது என்ன பண்ற? அப்படியே புய்து ஓட்டி அப்படியே புத்தியா சேர ஓட்டிடு.
புய்து ஓட்டிடணும்.
அந்த புய்து ஓட்டி சேர ஓட்டிடு.
சரி ஓட்டிடுறேன்.
என்ன தெரியுமா பண்ற?
ஆ
அந்த கரும்புல என்ன தெரியுமா பண்ற?
என்ன பண்ணலாம்?
வேலிக்காத்தா முள்ளு பீ வேலை முள்ளு தெரியுமா?
வேலிக்கத்தா முள்ளு.
ஆண்டா அதை அப்படியே ஏறி ஏற ஓடனா அந்த விதை இருக்கும்.
ஆமா இருக்குது. ஆ
அதை வாங்கி அந்த அப்படியே அப்படியே வெறச்சு விட்டுரு.
சரி ஆ
நீ வெறச்சா போதும். நீ வெறச்சு விட்டோட சரி, தண்ணி காட்டுற தேவையில்ல, எதுவும் தேவையில்ல.
என் வேலை முடிஞ்சு போகுது. ஆ
நீ வெறச்சனா உரம் வந்து யாருன்னா போட்டு போவான்.
ஓ சரி அப்படியே வச்சிடுறேன்.
ஏண்டா கரும்பு ஏமாண்டா போகுது டென்னு?
ஆ கரும்பினா ஒரு 2500 ரூபாய் போவோம்.
வேலிக்காத்தா முள்ளு ஏமா போகுது சூளைக்கு?
4500 ரூபாய் போகுது டன்னு.
அப்படி பண்ணா உன்னை கட்டி காப்பாத்துற.
அப்படியே ஆகட்டும் பகவானே.
அந்த இன்னொரு ஏக்கராவில் ஓனாந்தாய தெரியுமா?
ஆ
கிளேரி கிளேரி குச்சி.
ஓனாந்தைய பகவான் கயத்தில் காணும் போல ஆ எல்லாரும் குச்சி.
கிளேரி குச்சி ஓனாந்தாய ஏரில் இருக்கும் பாரு, அதை வாங்கி அந்த வச்சிரு.
ஆமாம் இருக்குது. ஆ போய்க்கிறேண்ணா.
திருவண்ணாமலைக்கு போய்க்கிறியா? திருவண்ணாமலையில் மாலை கட்டுறான் பாரு, முக்கால் வாசி அந்த ஓனாந்தாயத்தானே மானிட்டு கட்டுவான்.
ஆ அந்த சந்தையில் அதுதான் நிறைய இருக்குது.
4 நாள் ஜெண்டு மல்லி பூ தான் கட்டுவான்.
சரி.
அதனால ஆயிரம் பூஜானா ஒரு மூட்டை 1000 ரூபாய் போகுது, 2000 ரூபாய் போகுது.
ஆ ஆ ஆமாம் நீ சொல்ற வேணாம் பாய்ச்சிக்கிறேன்.
அப்படி போட்டனா உன்னை கட்டி காப்பாத்துற. நான் மலையாறி போறேன்.
ஆ பகவானே
இன்னும் என்ன குறந்தா கேட்டுக்கடா, சோதிக்காத. டக்குன்னு காட்டுறேன். ஏமாண்டா நேரம்?
இந்த கையில் கத்து கொஞ்சம் சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஓ கையில கத்தா ஊருக்கு ஊருக்கு எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க?
என் கையில் கத்த. ஆ ஒரு 5 பேர் வந்துக்கிறோம் நாங்க.
வேண்டாம், அருவுக்குதா இல்லையா?
ஆ நான் எதுக்கு
கையை மூடிக்கின்னு காமிச்சா எப்படா ஆண்டவனுக்கு கண்ணு தெரியும்?
பகவான் அப்பதான் தெரியும். நான் அதெல்லாம் முடியாது.
கையை தண்ணுன்னு காட்டினா கம்மியாட்டி பசங்கள முடியாதான்.
என் கையில கிட்ட உள்ள கத்த சொல்லிட்டு பார்க்கலாம். அப்பதான் நீ ஆண்டவன்.
உன் கையில கத்தனா உன் கையில ரத்தம் ஓடுது, எலும்புக்குதுடா.
ஆமா அதான் இருக்குது, ரத்தம் ஓடிக்கிட்டு தான் இருக்குதா. ஓ
டேய், உன் கை உள்ள இருக்கிற பொருள் அதானே கேக்குறேன்.
பகவான் கோட்டு சொன்னேன்ல, அப்பயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு உன் பேர்ல, நீ சாமியா இல்லையான்னு.
ஆமா. ஓஹோ, சந்தேகம் வந்துச்சு.
அதுக்கு தான் இப்போ கையை மூடின்னு காட்டுறேன். ஏன் என்ன ஆச்சு?
கேட்டியா இல்லையா? சாமி மலையேறி பிடிச்சி போடா.
ஓ மலை ஏறி சரி சரி. இப்போ எங்க போற நீ?
நேரா திருப்பதி போற.
திருப்பதிக்கு போற.
ஆமா சரியா?
நடந்து போறியா? ஆ
என்ன உடம்புல அடிச்சு போட்ட மாரி இருக்குதா?
உன் மேல பகவான் வந்தாரு.
ஏன் மேலையா?
ஆமா
அடா பாவி, போன ஆடி மாசம் குளிச்சு இப்போ தாண்டா குளிச்ச அந்த ஆடிக்கு.
அதான் உன் மேல தான் வருவாரு.
ஆ ஆ ஆ ஆ பன்னிக்கறி 4 கிலோ எடுத்தேன், 2 கிலோ சாப்பிட்டேன், 2 கிலோ பையிலே புள்ளைங்க போட்டு.
சரி போனா போட்டோம். இப்போ என்ன சாப்பிட்டு போற? ஆ பகவானுக்கு தயிர் சாதம் புளி சாதம் சாப்பிடுவாங்க.
அது அந்த காலம்.
ஆ
வெயில் அடிக்குதுன்னா மயிர புடுங்கத்தா.
சரி நீ அங்கெல்லாம் போத்தாங்கள பக்திக்கு மச்சு பகவானை காட்சி அளிக்கிறார் பாரு.
ஆ ஆ இங்கே வா. ஆ வர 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 பார்க்கலாம்.
ஆமா
இரு, முன்ன இந்த பன்னிக்கறிலாம் பறிச்சிடுறேன்.
ஏய்
ஆண்டவா நந்த நந்தனா ஜானகி மொத்தனா
மாதவா,
டேய் டேய் டேய், ஜானகி மர்த்தனா.
நீ ஐவு மலையானே
ஆமாண்டா,
வெங்கடாச பெருமானே
டேய் வெங்கடேச பெருமாளே,
இப்பதான் ஏட்டில் கொண்டு வச்சுட்டு வந்தார்.
ரேணுகுண்டல லவடா ரேணுகுண்டலவாடா. வேற என்ன கண்ணாடி ஒண்ணு போட்டு உட்காந்து நடக்குது புழுக்கு புழுக்கு.
எட்டிக்கோய் பையா.
வேற என்ன ஆண்டவா
மாதவா, அர்த்தத்தை அனர்த்தமாக்க கூடாது.
பக்கப்பானே பக்கப்பானே.
டேய் பகவானே பகவானேன்னு சொல்றா.
ஓ பகவானே ஆண்டவா உன்னை பார்த்து எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ ஆ எப்படா இருக்குது?
ராணி
என் சிரத்தினில் உடையந்திய
ஒண்ணு உண்டு ஏமா பாசனம் ஆப்பாங்க.
ஓ என்னவா?
என்ன நினைச்சீங்க? வந்தது வர அர்த்தமா?
ஏய் ஐயோ ஐயோ, ஏய் என்சிலனாக்கா என்னங்க இங்க வாங்கன்னு அர்த்தம்.
அடா என் வைப்பேன் பாதுகாப்புல வைடா. ஓ அப்படியா?
ஆமா அப்படித்தான்.
அப்படித்தானே? கூப்பிட்டுருமா கூப்பிட்டுருமா.
கேன்ற கழுது என்ன?
போச்சுடா கைதன்றா உன்ன.
பாரு, என்ன நினைச்சுங்கிற?
ஏய் ஏய் ஆ அடா அப்படின்றா.
இந்த அம்மா அப்படி சொல்லிட்டு நம்ம தம்பி நாளைக்கு போனா அடா கைதான மாட்டான்.
ஆ ஆமா. ஏய் கைதனா பெரிய வீட்டு புள்ளன்னு அர்த்தம்.
ஓ பெரிய உள்ள ஓ ஓ ஓ பரவாயில்ல, சரி கூட்டுமா போயிது.
பெரிய வீட்டு புள்ள, பெரிய வீட்டு புள்ள.
தம்பியே, நானோ செவன் தான் வந்த போது
அப்படியே சொல்ல போகிறேன்
ஆமா
என்னுடைய விருத்தாந்தம் என்னவென்று அறிந்தாயா?
இருமா. அம்மா நீ யாரு, எந்த ஊரு, உன் பேரு, எங்க இருந்து எங்க வந்துக்கிற?
ஆ, ஆ, ஆ. ஏய், என்ன தப்பு தப்பு தப்பா பேசு.
எங்க இருந்து இங்க வந்துக்கிறேன்னு கேள்றா.
இருமா, எங்க இருந்து எங்க வந்துக்கிற?
அதான் கேக்குது.
டேய் டேய்
நான் எங்க மாமியான கேக்குறேன்.
யாரவன் உங்களுக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா?
ஓ தெரியாது.
எங்க இருந்து இங்க வந்திருக்கிற என்ன மேடம் சொன்னோம்?
நான்
தங்க வந்துக்கிறேன்டா.
இல்ல நீயே சொல்ல.
அவன் சொல்ல, நான் சொல்ல மாட்டேன்.
அதான்
பாஸ்கரன் சொல்லுவான்.
தம்பியே,
ஏய்.
பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலுக்கு பெண்ணாக பிறந்து
தமிழ சொல்ல மாட்டி
ஆமா
பஞ்ச பாண்டவராகிய எங்க ராஜாக்களை மணந்த ஏ தம்பி நான் தான் பாஞ்சாலி.
ஆமா, நீதானா?
ஆமா
ஓடியா ஓடியா சீக்கிரம் ஓடியா சீக்கிரம் ஓடியா.
வந்தா ஒரே வெட்ட வந்தா.
வெட்டுறா வெட்டுறா.
ஏண்டா யார பின்னாடி எப்பா பின்னாடி யார பிடிக்கிறாங்களே?
என்ன
நான் கோவக்காரனுக்கு தெரியாது.
தெரியுமே என்ன பெரிய கோவக்காரன் என்ன பின்னாலே வச்சுக்கிட்டு
கோபால் வெட்டா வெட்டா. ஓ விட்டு பிடிக்கிற பத்தியா? என்ன பின்ன இல்ல.
யாரோ உந்த பிடிக்கிறாங்கடா.
ஓ என்ன தெரியல, கத்தி பிடிக்கிறாங்க. ஏம்பா எங்கேயோ புளியா மரத்து அடியில தட்டு கூட வித்து பொறுக்கி தின்ற முண்டை.
ஏய் புட்டு கூட ஏய் கறிப்பிள்ளை செம்மண்ணு ஒரு கயிறு தாம்பு கயிறு கறிப்பிள்ளை கறிப்பிள்ளை கறிப்பிள்ளை
என்ன கொரோனுக்கு என்ன பொண்டாண்டாடா நீ?
அந்த மாதிரி விற்கிற ஆளு நீ சொன்னா நாங்க ஒத்துக்குவோமா?
ஒத்துக்குவோமா?
தம்பி நீங்க நம்மள
ஆ நாங்க நம்பலமா.
நம்மளே
நம்மள தம்பி
ஆஹா
நம்பல.
நல்லா பாருங்க தம்பி.
ஐயோ
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த பிறகு நல்ல புத்தி வரணும்.
நல்ல புத்தா வரணும்.
ஆமா, எதற்காக இந்த உருவம்?
எதற்காக இந்த உருவத்தை மாற்றி வந்திருக்கிறேன் என்றால், படுபாவியாகிய துரியனால் வஞ்சிக்கப்பட்டு
ஏய்
ஆமா,
நாடு நகர் உப்பு சட்டி
அட்டி போனு
ஏய் ஏய்
வரவோடு பண்டு பண்டாரம் அத்தனையும் பறி கொடுத்து விட்டு நேற்றோடு கானகத்திற்கு வந்து 11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் ஆகிவிட்டது.
ஏய்
இந்த காமிக வனத்திலே உண்ண உணவில்லை.
எம்மா அது
டேய் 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 குரு, ஏய் குரு இங்க வாடா, ஏய் குரு இங்க வாடா, ஏய் குரு இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
இல்ல நானே அந்த பொம்மை அடி வாங்க.
டேய் ஏன் பண்றான்?
11 ஆண்டு
குரு இங்க வாடா, ஏய் குரு இங்க வாடா. ஏன் வேண்டாம்.
11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் ஆகிவிட்டது.
ஏய் ஏய்
ஆமா
இந்த காமிக வனத்திலே உண்ண உணவில்லை, அருந்த ஜலம் இல்லை
ஆமா
ஏய்
என்று அண்ணாவாகிய கண்ணனிடம் முறையிட, அதற்கு அண்ணாவாகிய கண்ணன் கங்கா இந்த அழகிய உருவத்தை மாற்றி குரத்தியாக
ஆமா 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 ஆமா.
ஏய்
அவதாரம் எடுத்து வா என்று சொன்ன.
தலையை போச்சுடாப்பா.
போய் அந்த பத்து படி ஏறி அடிக்கிறா உன்னை.
ஆனா அதுனா இல்லனா அது கூட எப்படியா அண்ணா வைக்க கண்ணு
எப்படியா எப்படியா வர?
கண்ண
குத்தி குத்தி பேச ஏமாதுரா குத்துனா தான் அவங்க பேச்சு வருமா எப்படி?
டேய், அது ஒரு மிகுவு.
ஓ பிகுவு, அதான் குறை பேச்சு அரை பேச்சு
அந்த பிகுவிலே பேசத்து ஆற பேச்சு.
ஏ மத்தவங்க பேச்ச மயிர் பேச்சு.
ஐயோ ஐயோ மயிர் பேச்சா? ஏய் மற்றவங்க பேச்சு பெரிய பேச்சு.
பெரிய பேச்சு.
ஆமா
போன பட்டம் இந்த கூடை இது, இது என்ன கூடை?
என்ன கூட இது?
தம்பியே, இது நினைத்த குறி தான்
போடுறா.
நினைத்த குறி தான் உரைக்கும்.
இந்த கூட இருக்குதே, இந்த கூட நான் சுத்துன்னு சொன்னா சுத்தும்.
ஆமா, ஏன் நான் சூத்துன்னா
ஏன் நாங்க சுத்தினா சுத்தாதா?
ஏ சுத்தாது.
ஐயோ ஐயோ, என்னடாப்பா அப்படியே கூடாது.
கேட்டுக்கிட்டாப்பா. அந்த கூடை இருக்குது, அந்த கூடை அந்த அம்மா சுத்துன்னு தான் சுத்துமா.
ஏய் சுத்துமா? நம்ம சொன்னா சுத்தாதான்.
ஏன் நான் சுத்துனா சுத்தாதே.
ஏன்னா மந்திரம் கட்டி வச்சுக்கிறியா?
ஏய், அம்மா சுத்துன்னு சொன்னா சுத்தம், அம்மா சூத்துன்னு சொன்னா சுத்தம்.
ஓ அது என்ன சொல்லிச்சு? ஏய் சுத்தாதே. ஓ பாஷை. ஓஹோ, பரவாயில்ல.
என்ன சொன்னா? அவன் தொடத்த போற பாஷை
ஏன் நான் சுத்துனா சுத்தாதா?
ஏ சுத்தாது.
சுத்தாதான்.
சுத்தாது. இதெல்லாம் பெரிய பெரிய மந்திரம் என்கிட்ட.
என்னப்பா மந்திரம் சொல்லு.
என்ன மந்திரம் தெரியுமா? மேல் மலையாளம் போய் மந்திரம் கத்தானுங்கிறேன்.
மேல் மலையாளம் போய் என்ன பெரிய மந்திரம்?
என்ன மந்திரம்
எப்படி தெரியுமா? அந்த மந்திரத்தை உனக்கு கத்துட்டா ஏம்பா, உனக்கு கத்து கொடுத்தா வேணாவா?
சரி குடு.
கத்து கொடுத்தா இதோ பாரு, பாத்துக்கோ. இதோ பாரு, அந்த அந்த கூடையை சுத்த வைக்கணும்னா அதுக்கு தகுந்த மந்திரம் என்கிட்ட இருக்குது.
ஏய் உனக்கு இது ரைட்டு தான்.
என்னண்டா உனக்கு கத்துக்கிறியா வேணாவா?
சரி கத்துக்கிட்டா?
கத்துக்கிறியா? நான் சொல்ற மாதிரி.
ஏய், சக்கரை பொண்ணுங்க, சக்கரை போடு.
ஓ இதோ பாரு, நான் ஒரு சக்கரை போடுவேன் ஃபர்ஸ்ட்.
ஆ
வாங்கினேன் சக்கரை போட்டுமா?
ஓகே.
சரி, என்ன சக்கரப்பா?
ராமகுடி சக்கரம்,
ராமர் சுழி சக்கரம்.
ராமர் சுழி சக்கரம்.
சுழி சக்கரம்.
அந்த சக்கரம் தான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
சரி, இந்த சகத்துல ஃபர்ஸ்ட். குளிச்சியா?
நான் நீ குளிக்கல,
குளிக்கல, சரி விடு.
ஏய், குளிக்கல, தண்ணி ஊற்றி
தண்ணி ஊற்றின வந்துட்டேன்.
எல்லாம் ஒண்ணுதான்.
இல்ல சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றின வந்துட்டேன்.
நான் சொல்ற மாதிரி திரும்ப சொன்னா அந்த மந்திரத்தை கத்துக்கலாம்.
அந்த மரத்தை மந்திரத்தை கற்றுக்கலாம்.
ஆமா சொல்லிட்டா?
சரிப்பா சொல்லு.
சொல்ற மாதிரி சவுண்டா சொல்லணும்.
ஏ ஆ
எப்படி தெரியுமா? ஓ ஜிகு ஜிகு நைனா.
ஓ ஜிகு ஜிகு நைனா. போதுமா சவுண்டு?
இரு. ஏய், நான் சொல்றதுக்காட்டி சொன்னா ஒரே சூடா சொல்லி போடுவேன்.
ஓ
நான் சொல்லி தெளிவா முடிச்ச பார்த்து அப்புறம் சொல்லணும்.
ஓ மந்திரம் சொன்ன பார்த்து நான் சொல்லணும்,
சொல்லி முடிச்ச பார்த்து அப்புறம் சொல்லணும்.
முன்ன சொன்னா பலிக்காது.
ஆமா, எப்படி தெரியுமா?
ஆ
ஓ ஜிகு ஜிகு நைனா டொயின் டொயின் டொயின்.
ஓ ஜிகு ஜிகு நைனா டொயின் டொயின் டொயின்.
நீ காட்டக்கூடாதுறாங்க, நான் தான் மந்திரவாதி ஆச்சேப்பா.
சரி
நீ கை ஏ யாரவா கை
ஏய், யாரவன் பாச அவன் குரு.
கை கை கட்டலாம். கை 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 கட்டு கை. இப்ப யாரு நானு?
நீ குரு நீ.
கட்டா தேவடியா கை.
ஐயோ வாங்கி தான் ஆகணும் போல.
ஏய் கை கட்டா, வாய் மேல கை வை, கீழே உட்காரு.
சரி கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன். அதெல்லாம் உட்கார முடியாது, அதெல்லாம் முடியாது.
உட்காரா. ஏன் வரவாதம்மா உட்கார கீழே. சரி சூத்த முத்துரா. ஆ கை கட்டு, வர வாய் மேல கை வேணாம்.
அதெல்லாம் ஒன்று தான் செய்ய முடியும்.
டேய் இந்த கை கட்டுறா.
எப்படி எப்படா கட்டுறது? கையும் கட்டுவேன் சூத்தையும் போடுவேனா?
டேய் ஓ சிக்கு சிக்கு நைனா டொயின் டொயின் டொயின்.
கை மட்டும் கட்டிக்கிறேன். ஓ ஜிகு ஜிகு நைனா டொயின் டொயின் டொயின்.
எனக்கு பொண்டாட்டி ஒண்ணு டொயின் டொயின் டொயின்.
நல்ல மந்திரம் தான். பொண்டாட்டி ஒண்ணு டொய் டொய்.
எனக்கு புள்ள குட்டி ரெண்டு டொயின் டொயின் டொயின்.
எனக்கு புள்ள குட்டி ரெண்டு டொய் டொய்.
ஒன்னு படிப்புல மக்கு டொயின் டொயின் டொயின்.
ஒண்ணு படிப்புல மக்கு டொய் டொய்.
நீ போய் யார் சுத்தினா நிக்கு டொயின் டொயின் டொயின். வெளி வெளி ஏய் வெளி வரக்கூடாது, உள்ளே நில்லு, உள்ளே நில்றா, வெளி வரக்கூடாது, பல்லு உந்து போடுவா.
படிக்காத கூட அப்புறம் மந்திரம் எப்ப மந்திரம்?
கை என்ன என்ன
சரி இது ஒரு மூல மந்திரம்.
மந்திரம்.
சரி வா.
அந்த கூடை இப்ப எப்படி தெரியுமா சுத்த இருக்கணும்?
ஆ
இரு ஃபர்ஸ்ட் ரைட்.
இல்லை
ஏம்பா இந்த கூடை எப்படி தெரியுமா சுத்த இருக்கணும்?
எப்படி
ஓ மையம் பியும்
கம்நாட்டி பியா ஐயும் கிளியும் ஜப்புன்னு சொல்றா, கையும் பியும் வாயும் மேன்றீங்க.
ஐயம் பியும் வாய். ஓ அப்படியா? எப்படி தெரியுமா?
இதான் மூல மந்திரம்.
உடையே நீ சூத்து
என்ன சூத்து
மா நேரம் நான் ஏம்மா
சுத்து
ஐயா பாட்டி களத்தில் படுத்து கிடப்பா.
ஓ
இப்ப நல்லா காத்தோட்டத்தில் கிடக்கும் பாரு.
அது இல்லப்பா, கூடையே சுத்துன.
எங்கடா சுத்த காண கூட அப்படியே நிக்குது.
ஏம்மா ஏதோ நீ சொல்லு.
ஏ பா தம்பி,
ஓ பையா அற்புதமா சுத்துதுடா.
பத்தியா அப்படியே அருமையா இருக்குதும்மா, எந்த குறையும் இல்ல. ஏம்மா இந்த கூடை இருக்குது, இது யார் கொடுத்த கூடை?
தம்பி, இது சண்முகனா அளித்ததோ தம்பியே.
வேற ஒண்ணும் கட்ட மாட்டோம்.
சாதிரான உடையந்திய தானும் போக மீதியாச்சே தம்பியே.